ஸோ இதில் இந்த இடத்துல எலும்பு முறியிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உள்ள எலும்பு மஞ்சையில் தான் வந்து போன் மேரோ, அதில் தான் வந்து ரத்தம் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அப்போ எலும்பு உடையிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அதிலிருந்து ஒரு டியூப்பில் உடையிறப்ப தண்ணி அதிலிருந்து வர்ற மாதிரி பிளட் அதில் வருது. ஸோ அந்த பிளட்டு கிளாட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த பிளட் கிளாட் அது வந்து ஒரு வாரம் அந்த ரத்தம் உடையிறது வந்து அப்படியே வந்து தண்ணியாட்டாகி அது உறைஞ்சு கெட்டியாகும். அது ஃபர்ஸ்ட் வீக். இது நம்ம என்ன சொல்கிறோன்னா ஹெமட்டோமா ஃபார்மேஷன். ரெண்டாவது வாரத்துலேருந்து மூணாவது வாரத்தில் வந்து அது அப்படியே வந்து ஒரு கெட்டியாகி ஒரு ரப்பர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதுக்கு பேர் வந்து soft callus. New bone formation ஆகி சாஃப்ட் கேலஸ் ஆகும். ஸோ இது அதுக்கு அடுத்து ஃபார்ம் ஆகிறது வந்து ஹார்ட் கேலஸ், போனி கேலஸ் நம்ம சொல்கிறோம். அப் டு அது வந்து த்ரீ மந்த்ஸ் ஆகும். ஸோ அந்த ஹார்ட் கேலஸ் இது ஏன் அப்படி இந்த ஹார்ட் கேலஸ்னால், இந்த ஹார்ட் கேலஸ் ஃபார்ம் ஆகிறப்ப நம்ம காலை ஊனி மெதுவாக நடக்க வைப்போம். இதுதான் முக்கியமான டைம். ஸோ இந்த ஹார்ட் கேலஸ் அதுக்கு அடுத்து என்னவா மாறும், ஸ்ட்ராங் போன், ஒரிஜினல் போன் மாதிரி ஆகும். அதுக்கு பேர் கன்சாலிடேஷன், அதாவது ஸ்டேஜ் ஆஃப் ரீமாடலிங் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ இந்த ஹெமட்டோமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில நேரத்தில் எலும்பு முறிஞ்சு அந்த எலும்பு வெளியிலே வந்துடும், ஓப்பன் ஃப்ராக்சர்னு சொல்கிறோம். அப்போ ஃப்ராக்சர் ஹெமட்டோமா இருக்காது. அப்போ இதில் வந்து டிலே ஆகும். ஓப்பன் ஃப்ராக்சரில் வந்து போன் ஹீலிங் லேட் ஆகும். இப்போ நம்ம க்ளோஸ்ட், வேறு எந்த புண்ணு காயம் இல்லை, சின்ன கிராக்கு விரல்லையோ கையிலையோ தோள்பட்டையிலையோ முதுகுலையோ தொடையிலையோ கால்லையோ அடிபடுது, கிராக் ஆகுது, காயம் இல்லை. அப்போ வந்து அது க்ளோஸ்ட் ஃப்ராக்சர். அந்த ஃப்ராக்சர் வெளியில் ஓப்பன் ஆகாமல் உள்ளேயே தோலில் க்ளோஸ் ஆகிருக்கு, கவர் ஆகிருக்கு, மசில்ஸ்லேயும் தோல்லையும் கவர் ஆகிருக்கு. ஸோ அப்போ அந்த ஹெமட்டோமா அந்த இடத்துலையே இருக்கும். அது ரப்பர் ஆகும் மூணு வாரத்தில். அந்த ரப்பரில் இந்த ரப்பர் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு வலை மாதிரி, சிலந்தி வலை மாதிரி அப்படியே பின்னி இருக்கும். அதில் கால்சியமும் டெபாசிட் ஆகும். அது டெபாசிட் ஆகி கால்சியம் ஹைட்ராக்சி அபாட்டிட் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் டெபாசிட் ஆகிறப்போ அது வந்து கெட்டி ஆகும். அதான் ஹார்டு கேலஸ்ன்றோம். இந்த ஹார்ட் கேலஸில் தான் நான் சொன்ன மாதிரி முக்கியமாக காலோனி, இதுதான் முக்கியமான தருணம் ஹார்ட் கேலஸ் ஃபார்ம் ஆகுறது. ஸோ இதை நம்ம எப்படி ஃபாஸ்டன் பண்ணலாம், இது எப்படி வந்து விரைவுபடுத்தலாம்